திராவிட நான் எது? நீ யார் என்னை திராவிடன் சொல்லு? என்னை என்ன அடையாளத்தை? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவன் என்னை நீ எப்படி இந்த தமிழனை நீ திராவிடனாக்குவ? ஆந்திரக்காரனுக்கு எது பிறந்த புத்தாண்டுன்னு தெரியுது, கன்னடருக்கு எது புத்தாண்டுன்னு தெரியுது, கேரளா மலையாளிக்கு எது புத்தாண்டு? இந்த தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து பிறந்த மொழிகள் இந்த மொழிகள் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதித்ததுன்னு இதே தமிழ் தாய் வாழ்த்தில் இருந்துச்சுல. எடுத்த மகராசா யாரு? இந்த வரிகளை தூக்கியது யார்? தமிழின் பெருமையை அது பாடுதுல. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதிர்த்ததுன்னு விருதுல. அந்த வரியை தூக்குனது யாரு? இதையெல்லாம் தூக்கிட்டு திராவிடத்தை மட்டும் வச்சீங்க. ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு வர்ற அந்த வார்த்தையை தூக்குனது யாரு? இதே ஐயா கண்ணாணி தானே. என்னங்க ஒண்ணும் பேச மாட்டீங்க? அப்ப நீங்க உங்க வசதிக்கு தூக்கும் போது நீ அங்கங்க வரியை தூக்குனா நான் மொத்தமா பாட்டை தூக்கிறேன்றேன், தூக்கிட்டு வேற பாட்டை வச்சிடுறேன். என் தாயை புகழ்ந்து பாட எனக்கு பாட்டு இல்லையா? நீ என்ன வைக்கிறது? இதெல்லாம் திராவிட திருநாடு கிடக்கு தமிழ்நாட்டுல.